முத்து ஜீவா கூட்டு வரதை பார்த்தோன்னா ரோஹிணியும் மனோஜும், என்ன மனோஜ் இங்கே பாரு யாரை கூட்டு வந்திருக்காரு பாரு முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆமாம் ஜீவா எப்படி இவன் பிடிச்சான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி சொல்லி கேட்குறாங்க. ஏய் இப்போ தான் நமக்கு அந்த வீட்டு பிரச்சனை முப்பது லட்ச ரூபா போயிடுச்சுன்னு சொல்லி கவலை இருந்தால் அடுத்து அதுக்குள்ளே அடுத்த பிரச்சனை வந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு நீ இங்கே வந்த அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. டேய் உங்களோட அதட்டெல்லாம் கொஞ்சம் நிறுத்து, அப்புறம் பேசிக்கலாம், கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அண்ணாமலையை கூப்பிட்றாங்க. யாரா முத்து அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்பா இதுதான்ப்பா, இவங்க தான்ப்பா முன்னாடி இவன் லவ் பண்ணான்ல, இருபத்தேழு லட்ச ரூபா கொண்டு போய் கொடுத்தான்ல அந்த பொண்ணுப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா இருபத்தேழு லட்ச ரூபா எடுத்துட்டு போயிட்டியம்மா, ஏன்டா இந்த பொண்ணை எதுக்குடா இங்கே கூட்டிட்டு வந்திருக்க, முத வேலையை கூட்டிட்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் ஒப்படைடா அப்படிங்கிற மாதிரி விஜய் ரொம்ப கோவப்பட்டு பேசுறாங்க. வெயிட் பண்ணுங்க, இங்க என்ன நடந்ததுன்னு தெரியாம நீங்க பாட்டுக்கு பேசாதீங்க, கொஞ்சம் அமைதியா இருங்க எல்லாருமே அப்படின்னு சொல்றாங்க. என்னடா எதுக்கு இங்க வந்திருக்காங்கன்னு தெரியுதாடா, ஏன் அவங்கள பார்த்தோன்னே இவ்வளோ திரு திருன்னு முழிக்கிற, சொல்லப்போனா இவங்களை பார்த்தோன்னே நீ வந்து பணத்தை கொடுன்னு கேட்டிருந்துருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்பதான் வந்து முத்து சொல்றாரு, இங்க பாருங்கப்பா, அந்த போய் இவங்க இருபத்தேழு லட்ச ரூபா எடுத்துட்டு போனது என்னமோ உண்மைதான், ஆனா இருபத்தேழு லட்ச ரூபாய்க்கு பதிலாக முப்பது லட்ச ரூபாயே வட்டி முதலமா போட்டு கொடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்போ மனோஜ் அப்போ மனோஜ் சொல்றாங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, டேய் போய் பேசாதடா, சாட்சி கையெழுத்து போட்டதே நான் தான் அப்படின்னு சொல்றாங்க. சாட்சி கையெழுத்தா நீ எப்படா போட்ட அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல நீ பணம் வாங்கிட்டே, நீயும் பார்லரமா சேர்த்து பணம் வாங்கினீங்கல்ல, அதுக்கு இவங்க சைடில் ஒருத்தருங்க சாட்சி கையெழுத்து போட சொன்னாங்கல்ல, அதுக்கு அவங்க என்ன என்கிட்ட தான் கையெழுத்து வாங்கினாங்க, இந்த விஷயம் கூட எனக்கும் தெரியாது, இப்போதான் அவங்க சொல்லி எனக்கு தெரியும். இங்க பாரு ரவி, நம்ம எவ்வளோ தூரம் ஏமாந்துட்டு இருக்கிறோம் பர்றா அப்படின்னு சொல்றாங்க. ஏன்டா நாங்கள் பணம் இல்லாமல் சுற்றிட்டு இருக்கிறோம், பணம் இருந்தால் நான் வந்து என் பிஸ்னஸ் ஆரம்பிப்பேன், முத்துவும் காருக்கு கொஞ்சம் டியூ எல்லாம் கட்டுவான் பிடிப்பான், ஏன்டா எவ்வளோ பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, நீ மட்டும் எப்படா அந்த பணத்தை எடுத்து தனியாக யூஸ் பண்ணிட்டு இருக்க, எங்கடா அந்த பணம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அந்த பணத்தை வச்சு தான் பிஸ்னஸ் ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அண்ணி நீங்க கொடுக்கலையா, உங்க அப்பா கொடுக்கலையா, மலேசியால இருந்து வந்த பணம்னு சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னா விஜயா ரொம்பவே டென்ஷன் ஆகுறாங்க. என்ன ரோஹிணி நீ கொடுக்கலையா இந்த பணத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க ஆண்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாலுமே உங்க அப்பா மலேசியாவில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கிறாங்க. இல்லைங்க ஆண்டி, அப்பா அங்கே இருக்கிறாரு, இருந்தாலும் இந்த பணத்தை கொண்டு வந்து கொடுத்தா உண்மையாலுமே எல்லாருமே ஷேர் பண்ணிப்பீங்க, ஆனால் இப்போ இந்த பணத்தை கொண்டு போய் தனியாக இவர் பிஸ்னஸ் ஆரம்பிச்சாருன்னா அது மூலமாக வர ப்ராஃபிட்லேருந்து இவங்க சேர வேண்டிய பணத்தை கொடுத்துடலான்னு பார்த்தேன், மற்றபடி அந்த பணத்தெல்லாம் எடுத்துகிட்டு போகணும்லாம் நாங்கள் நினைக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இது என்ன நியாயம் நீயே கேளுப்பா அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலை கேட்குறாங்க. எதுக்குடா மனோஜ் இப்படிலாம் பண்ணிட்டு இருக்க, பணத்தை ஒரு தடவை எடுத்துகிட்டு போனால் ஓகே ரைட்டு, உன்னை வீட்டுக்குள்ளேயே விடக்கூடாதுன்னு நினச்சேன், கடைசியில் உங்கள் அம்மா தான் உன்னை கொடுத்துருவேன்னு சொல்லிட்டு வாக்கு கொடுத்தா, அதுக்கப்புறம் தான் அவன் வீட்டிலே விட்டான், எல்லாம் ஞாபகம் இருக்குல்ல உனக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எல்லாம் இருக்குதுப்பா, நான் தான் பணம் கொடுக்குறேன்னு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இத்தனை நாள் ஆயிடுச்சேடா இன்னும் கொடுக்கலையேடா, அதான் மாதம் மாதம் ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற சுத்தி சொல்கிறாங்க, அங்கிள் இதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு நல்ல ஐடியா இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. என்னம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைங்க அங்கிள், இப்போ இவர் அந்த பணத்தை வச்சு தானே அந்த கடையை ஆரம்பிச்சிருக்காரு, சொல்லப்போனால் அந்த பணம் உங்கள் பணம் தானே, இவங்க மூணு பேர்த்துக்கு சேர வேண்டிய பணம் தானே, அவர் மட்டும் எதுக்கு அந்த கடையை தனியாக ரன் பண்ணணும், அவர் ஏன் பணம் கொடுக்கணும்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கணும், இவங்க அந்த பணத்தை எல்லாத்தையும் சேர்த்து மூணு பேர்த்துக்கு வர வர லாபத்தை மூணு பேருமே பிரிச்சுக்கிட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. இதை பார்த்துட்டு முத்து சொல்கிறாங்க, பல குரலம்மா நீ சொல்கிறது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது, எனக்கு இப்போ இந்த கார் மூலமாக வர வருமானம் போல் அந்த கடையில் வர வருமானம் ஒரு பக்கம் இருந்துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ரவியும் சொல்கிறாங்க, ஆமாம் இது நல்ல ஐடியாவாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அண்ணாமலையும் ஓகே தான், எனக்கும் ஓகே தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்போது என் மனோஜ் ஓகேன்னு சொல்லி சொல்லணுமில்ல அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்கிறாங்க.
அப்போ முத்து ரொம்ப கோவப்பட்டு சொல்கிறாங்க, இவன் வேற இதில் ஓகே இல்லைன்னு வேற சொல்லுவானா, பணத்தை எடுத்துகிட்டு போனது மட்டும் இல்லாமல் ரெண்டாவது பணத்தை ரெண்டு பேரும் சேர்ந்து அவனாவது அன்னைக்கு இருபத்தி லட்ச ரூபாய் தூக்கிட்டு ஓடினான், அவனோட சேர்ந்து இப்போ நீயும் நீங்களும் சேர்ந்து இப்போ முப்பது லட்ச ரூபாய் வந்து இது பண்ணியிருக்கீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் அப்பா அனுப்பிச்ச பணம் எங்கள் அப்பா பணத்தை உங்கள் அப்பா பணம்னு வேற சொல்லி எவ்வளோ தூரம் பேசுனீங்க. இதில் அம்மாவுக்கு சேலை கிஃப்ட்டு இதெல்லாம் வேற, எப்படி ஏமாந்துருக்கீங்க பாருங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ விஜயா இருந்துட்டு, டேய் எதுக்குடா இப்படி என் மானத்தை வாங்குறீங்க, மற்ற நேரமெல்லாம் வந்து எங்கிட்ட பணம் வேணும் அது வேணும் இது வேணும்லாம் கேட்க தெரியுதுல்லடா, எத்தனை பிரச்சனை கொண்டு போய் என்னை மாட்டி விட்டுருப்பேன், இந்த இவ்வளோ பணம் வந்திருக்கு என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல இல்லடா அப்படின்னு சொல்றாங்க. ஏன் ரோகிணி உன் மேல நான் எவ்வளோ தூரம் நம்பிக்கை வச்சிருந்தேன், எதுக்கு இப்படி பண்ண அப்படின்னு சொல்றாங்க. ஆண்டி அது இல்லை, அதான் நான் சொல்றேன்ல, யாருக்குமே தெரிய வேண்டாம்ல நான் நினைக்கல, அந்த பணத்தை கொடுத்தா தேவையில்லாமல் செலவாயிரும், எல்லாத்துக்கும் அவங்க ஷேர் எடுத்துப்பாங்க, அதனால தான் சரி ஓகே ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிட்டு இவரும் வேலை இல்லாமல் இருந்தார், அதனால தான் நான் வந்து தனியாக இல்லை இந்த பணத்தை எடுத்துட்டு எல்லாம் போகணும்னு நினைக்கல, இன்கம் வந்தோன்னா கொடுத்தலாம் தான் நினச்சோம் அப்படின்னு சொல்றாங்க. நீங்கள் என்ன வேணா சொல்லுங்க, என்ன காரணம் வேணா சொல்லுங்க, ஆனால் உன் மேலே வச்சிருந்த ஒப்பீனியனே போயிடுச்சு, அதெல்லாம் இருக்கட்டும், உங்க அப்பா கொடுத்தாருன்னு தானே சொல்லிட்டு இருந்த நீ, எனக்கு என்னமோ நாளுக்கு நாள் நீ வந்து சொல்றதெல்லாம் வச்சு பார்க்குறப்ப எனக்கு உன் மேலே சந்தேகமா இருக்கு, உண்மையாலுமே உங்க அப்பா மலேசியாவில் இருக்கிறாரா இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க ஆண்டி இப்படி பேசுறீங்க நீங்க, அதான் எங்க அங்கிள்லாம் கூட வந்தாருல்ல அப்படின்னு சொல்றாங்க. உங்க அங்கிள் தானம்மா வந்தாரு, உங்க அப்பா வரலையே, உங்க அப்பா ஒரு ஃபோன் கூட இந்த வரைக்கும் பண்ணலையே, இவ்வளோ காசு கொடுத்தாரு அது பண்ணாரு இது பண்ணாருன்னு சொல்லி சொல்றீங்கல்ல, அப்போ வந்து உங்க அப்பா இந்த வரைக்கும் வரக்கூட இல்லையே, அப்போ உங்க அப்பாவும் பணம் கொடுக்கல, இப்போ இங்க இருக்கிற எங்க பணத்தையே எடுத்துக்கிட்டு எங்க பணத்திலே வந்து கடையை ஆரம்பிச்சுக்கிட்டு எல்லாத்துக்கும் வந்து காதுல பூ சுத்திட்டு இருந்துக்கிறியா அப்படின்னு சொல்றாங்க. என்னங்க ஆண்டி இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அப்போ அந்த ஜீவா சொல்றாங்க, நீங்க சாதாரண மருமகளும் எடுக்கல, இவங்க ஜலஜாதி கிண்டாடியா இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ விஜயா சொல்றாங்க, எங்க ஃபேமிலி பிரச்சனையை நாங்க பாத்துக்கிறோம், நீங்க கொஞ்சம் அமைதியா இருமா அப்படின்னு சொல்றாங்க. இங்க பாருங்க ஆண்டி, உங்க மனோஜ் வந்து நான் விட்டுட்டு போனதுக்கு காரணமே குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பணத்தையும் எல்லாத்தையும் ஏமாத்தி கொண்டு வந்து என்கிட்ட கொடுத்தவர், நாளைக்கு என்னை ஏமாத்திட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆயிரும், அதனாலதான் எனக்கு இந்த மனோஜ் மேல நம்பிக்கை இல்லாம தான் விட்டுட்டு போனேன், ஆனா அவங்களுக்கு ஏற்ற ஜோடி தான் வந்து சேர்ந்திருக்காங்க, ஆனா மனோஜை விட ரொம்ப பெரிய கெடித்தனம் பண்றாங்க இவங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்கிற முத்து, ஜீவா மேடம் நீங்க கரெக்டாக தான் சொன்னீங்க, எனக்கு இந்த பார்லர் அம்மா மேல ரொம்ப நாளா டவுட்டாக தான் இருக்கு, ஏதோ தில்லாலங்கடி வேலை பண்ணிக்கிட்டு தான் ஊருக்குள்ள சுத்திட்டு இருக்குது, என்னைக்கு கையும் களவுமா மாட்டும் தான் தெரியல, ஆனா அவங்க அப்பா மலேசியாவில் இருக்காரு இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காரு, அது உண்மையா பொய்யான்னு தெரியல அப்படிங்கிறாங்க. ஜீவா அதை கேட்டு நான் விசாரிச்சு பார்க்கறேன்.